வணக்கம் அன்பு உறவுகளே, பாருங்கள், தை அமாவாசை குலதெய்வ கோயில் வழிபாடு. அமாவாசை அமாவாசை நாங்கள் வரத்த வழக்கங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் தை அமாவாசை. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் போயிட்டு வந்து பொங்கல் வச்சுன்னு வந்தோம். பாருங்கள், நம்ம கோயில் குலதெய்வம் கோயில் ஐயனாரப்பன் ஆலயம், ஓட்டப்பாறை ஐயனாரப்பன் ஆலயம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்கள், ஆலாமரத்தை விழுது மலை எவ்வளோ அழகாக அமைஞ்சிக்குது பாருங்கள் நம்ம கோயிலை. பார்க்காதவங்க பாருங்கள், கும்பிட்டுக்குங்க, கையெடுத்து கும்பிடுங்க ஐயனாரப்பன். இன்னும் மதுரவரன் குதிரைகள், மதுரவரன். உள்ளே போகலாம், இருங்க, பெருக்கி. இதாங்க நம்ம குலதெய்வம் ஐயனாரப்பன். கும்பிட்டுக்குங்க, எல்லாருக்கும் அருள் புரிவார். எல்லாருக்கும் குலதெய்வம் தாங்க முக்கியமான கோயில். யாருக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கடவுள். எல்லோரும் போங்க, வழிபடுங்க அவங்க குலதெய்வத்தை. பாய் சொந்தங்களே.